நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பொழுது பாராளுமன்றத்தினுடைய படிகளை தொட்டு வணங்கி அரசியல் சாசனத்தை வழங்கி பதவியேற்றுக் கொண்டார்கள். இன்றைக்கு நம்முடைய கடந்த 10 ஆண்டுகளிலே என்ன ஒரு மாற்றத்தை கண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய மாற்றம். உடையும் பொருளாதாரம் 5வது இடத்தில் இருந்த நிலையிலே மாறி இன்று 4 ட்ரில்லியன் எக்கனாமிக் என்கின்ற ஜிடிபியை நோக்கி நம்முடைய பாரதம் இன்று வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாக இன்று மாறியிருக்கிறது. உலக வல்லரசின் பட்டியலில் இணையும் தகுதி உள்ளது இந்தியா என்று நம்முடைய ரஷ்ய அதிபர் புட்டின் சொல்லுகின்ற அளவிற்கு முன்னேறி இருக்கிறது. வீடுகள் தோறும் தேசிய கொடி ஏற்றுகின்ற அளவிற்கு அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையை வழங்கியிருக்கிறது. பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறது. உணவு உற்பத்தி மிகை நாடு என்று நிலை மாறி உருவாகியிருக்கிறது. உணவு உற்பத்தியில் பால், பருப்பு, மசாலாவில் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்ற நிலைமை உருவாக்கியிருக்கிறது. ஒரு காலத்தில் பஞ்சம் பட்டினியில் அவதிப்பட்ட நாடு என்று சொன்னார். அக்னிபாத் திட்டம் இன்றைக்கு நம்முடைய வீரர்களை இளமையாக வைத்திருக்கிறது.
திரு நாகராஜ், இது எல்லாமே பரப்புரை. நான் நேரடியாக கேள்விக்கு தான் வந்தேன். அரசியலமைப்பு சட்டம் குறித்த ஒரு விவாதத்தை இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட 75வது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் அது தொடர்பாக ஒரு விவாதம் நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும் போது அது முதல்ல ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அது ஒரு அதுக்கே ஒரு ஆலோசனை நடந்தது. அந்த ஆலோசனைக்கு பிறகாகத்தான் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு 2 நாள் விவாதம். அந்த 2 நாள் விவாதத்தில் முதல் நாள்ல காங்கிரஸ் கட்சி மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முன்வைக்கிறார். பல முறை அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறது காங்கிரஸ் அப்படின்னும், அது ஒரு தனி நபருக்கோ அல்லது ஒரு குடும்பத்திற்கோ சொந்தமானது அல்ல அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதுதான் கேள்வி.
இன்றைக்கு முதல் கன்னி பேச்சாக நம்முடைய சோனியா காந்தியுடைய புதல்வி மரியாதைக்குரிய வயநாடு பார்லிமெண்ட் உறுப்பினர் பிரியங்கா அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.